தன்னை கொலை செய்ய வந்திருப்பது சிவனடியார் வேடத்தில் வந்த எதிரி என தெரிந்தும் தன் தளபதியை தடுத்து, தத்தா, இவர் நம்மவர் என பாதுகாப்பு கொடுத்தவர் யார் தெரியுமா? மெய்ப்பொருள் நாயனார். சேது நாட்டின் மன்னனாக திருக்கோவலூரை தலைநகராக கொண்டு நீதியுடனும் பக்தியுடனும் நல்லாட்சி செய்து வந்தார். சிவனடியார்கள் சிவவேடம் தரித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களையே மெய்ப்பொருளாக, அதாவது அந்த ஈசனாகவே நினைத்து அவர்களது தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதையே அவருடைய வாழ்வின் நெறியாக கொண்டிருந்தார். அண்டை நாட்டின் மன்னன் முத்தநாதன் பல முறை நாயனாரை எதிர்த்து போர் தொடுத்தாலும் ஒவ்வொரு முறையும் தோற்று நாயனாரை வெல்வது முடியாத காரியம் என்று உணர்ந்து சிவனடியார் வேடம் தரித்தால் அவரை வென்று விடலாம் என்று ஒரு வஞ்சக திட்டம் தீட்டினான். சிவவேடமும் தரித்தான். பல அரண்மனை வாயில்களை கடந்து அரசன் இருக்கும் அறையின் வாயிலையும் அடைந்தான். அரசனின் மெய்க்காப்பாளன் தத்தன் அரசர் ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பதால் அடியார் சற்று பொறுத்து அருள வேண்டும் என்று இடைமறித்தார். என்னை தடுக்காதே, நான் சிவபெருமானே அருளிய கிடைத்தற்கு அரிய ஒரு ஆகம நூலினை மன்னருக்கு உபதேசிக்க கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறி அந்த புறத்துக்குள்ளேயே நுழைந்து விடுகிறான். அடியாரின் வருகையின் விவரம் அறிந்த அரசன் அந்த சிறந்த ஆகமத்தினை எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என சிவனடியாரிடம் வேண்டினார். வஞ்சகனான முத்தநாதன், அரசே, நீரும் நானும் தனியாக இருந்த ஆகமத்தை வாசிக்க வேண்டும் என்று கூற அரசியாரை அரண்மனைக்கு அனுப்பிவிடுகிறார் மன்னர். சிவனடியாரை ஆசனத்தில் அமர்த்திவிட்டு இவர் தரையில் குனிந்து உட்காரும் பொழுது முத்தநாதன் அந்த ஓலைச்சுவடைக்குள் மறைத்து வைத்திருந்த வாளை எடுத்து தான் நினைத்த கொடுங்காரியத்தை செய்து முடித்தான். நிலைமையை உணர்ந்த தத்தன் தனது வாளை ஓங்கி முத்தநாதனை வெட்டப் பாய்ந்தான். அதற்குள் மெய்ப்பொருள் நாயனார் அவனை தடுத்து, தத்தா, இவர் நம்மவர், என்னை பொறுத்த அளவில் சிவனடியார்கள் எல்லோருமே மெய்ப்பொருள்தான் என்றார். நாட்டின் எல்லையை தாண்டி அடியாரை பாதுகாப்பாக நீ அழைத்துச் சென்று விட்டுவிட வேண்டும் என்று பணித்தார். அவ்வாறே செய்த தத்தன் நாயனாரிடம் வந்து உறுதி கூற அதுவரை உயிரை பிடித்துக் கொண்டு இருந்த நாயனார், ஐயனே, இன்றைக்கு நீ செய்த உதவியைப் போல யார்தான் செய்யவல்லர் என்று பாராட்டினார். பின் அவர் தன் மக்கள் அனைவரையும் பார்த்து திருநீற்றின் மீது அன்பு செலுத்துங்கள் என்று கூறி கண்களை மூடி நெடுநாளாய் தியானத்தில் தான் கண்டு வந்த நடராச பெருமானின் திருவடிகளை தியானிக்கலானார். மறுகணம் அந்த தில்லை நடராஜனே நாயனார் முன் தோன்றி, பொய்ப்பொருள் தேடும் மனிதர்களும் மெய்ப்பொருளையே தேடி வாழ்ந்த நீ இனி என்றென்றும் என்னுடைய திருவடி நிழலில் நீங்காத இடம் பெறுவாயாக என ஆசீர்வதித்தார். மெய்ப்பொருள் நாயனாரின் கதை நமக்கு சொல்வது இதைத்தான். இறைபக்தியிலும் நம்பிக்கையிலும் நாம் உறுதியாக இருப்போமேயானால் இவ்வுலக வாழ்விலும் சரி மறுமையிலும் சரி இறைவனின் அருள் என்னும் மெய்ப்பொருளை நிச்சயம் பெறலாம். திருச்சிற்றம்பலம்.